அதுதான் ஃபோனில் அது வந்துட்டு ஏரோப்ளேன் மோடில் இருந்தது அப்படின்னு சொல்கிறது தவறு அப்படின்ற மாதிரி தெரிய வருது. ஆக அந்த B M W காரில் மூணு பேர் இருந்திருக்கிறாங்க. யார் அந்த மூணு பேர்? பிரபலமான ஒரு அமைச்சருக்கு வலது கரமாக வலது வலது கரமாகவும் இடது கரமாகவும் எல்லா இடத்துலையும் வெளிநாடு உள்நாடு சுற்று பயணத்தில் அந்த ஆள் குறிப்பாக இருந்திருக்கிறான். அவன் வந்துட்டு முழுக்க முழுக்க இப்படியான வேலைகளுக்கு பலான வேலைகளுக்கு பேர் போன ஒரு நபர்னு வேற சொல்லிட்டு இருக்கிறாங்க. யார் அந்த நபர் அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி இருக்குது. எப்போ பார்த்தாலும் அந்த நபர் வந்து குறிப்பிட்ட அந்த அமைச்சர் பின்னாடி சுற்றிக்கிட்டு இருப்பான். ஆனால் அந்த அமைச்சர் குற்றவாளி இல்லை அப்படின்னு சொல்ல வரல, உடனே எடுத்துக்கிட்டு இப்படி வந்துடக்கூடாது. ஆனால் அந்த சம்மந்தப்பட்ட மூணு பேரில் ஒருத்தன் வந்துட்டு இப்படியாக இருக்கக்கூடிய ஒரு நபர், மீதி ரெண்டு பேர் யார், அதில் ஒருத்தர் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தவர் அப்படி இந்த மூணு பேர் வந்து எப்பயுமே அந்த மாதிரி இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு பின்னாடி இன்னும் பெரிய விஐபி நெட்வொர்க்கு இருக்கலாம் அப்படின்னு தெரிய வருது. மூன்று பேரும் இப்பொழுது தலைமறைவு. அதில் ஒருத்தன் வந்து இலங்கைக்கு போயிருக்கிறான்ற தகவல் கிடச்சிருக்குது. விரைவில் இலங்கையிலேருந்து பிடிபட்டு இங்கே கொண்டு வரதுக்கான வாய்ப்பும் இருக்குது, அதுக்கான வேலைகள் நடக்குதுன்ற தகவலும் கிடைச்சிருக்கிறது. இப்படி இருக்கும்போது சம்மந்தப்பட்டவன் ஒருத்தன் மட்டும்தான் குற்றவாளி, அவனோட இது முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம்? இதுதான் நீதிபதி கேட்குது. ஒருவேளை விசாரணை சரியான விசாரணை நடந்தால் அந்த நபர் மேலும் பலரை சொன்னாங்கன்னா அந்த இன்ஸ்பெக்டர் எதை வச்சு அந்த முடிவுக்கு வருவார்னு நீதிமன்றம் இப்போ கேள்வி கேட்டிருக்குது. இவ்வளோ பிரச்சனைகள் இதுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த மூன்று நபர்கள் B M W car, Audi car அல்ல, B M W car, அதில் வந்து மூன்று நபர்கள் இருந்திருக்கிறாங்க. இவனை சேர்த்து நாலு பேர். இவன் தான் வந்து இந்த மாதிரி செய்துட்டு பிளாக்மெயில் பண்ணி இந்த பொண்ணை மிரட்டியிருக்கிறான். காரில் இருக்கிறவங்களுக்கு நீ இந்த மாதிரி ஏற்பாடு பண்ணணும், நீ வரணும், ஒத்துழைக்கணும் அப்படின்றதெல்லாம் பேசி மிரட்டியிருக்கிற தகவல் அதை ஒட்டி தான் வந்திருக்குது. காரில் இருந்து அந்த சார் யார், அதுதான் இப்போ கேள்வி எல்லா இடத்துலையும் இருக்குது. இல்லைன்னு மூடி மறைக்கிறாங்க அரசியல் தரப்பில். ஆனால் மூன்று நபர்கள் இருந்திருக்கிறது உறுதியாக தெரிய வருகிறது, கசிந்து இருக்கிறது. மூன்று பேரும் தலைமறைவு. அதில் ஒருத்தர் வந்து இலங்கையை நோக்கி சென்றிருக்கிறார். விரைவில் பிடிபடுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மாநில அரசு இப்படியாக வந்து இதெல்லாம் செய்துக்கிட்டு ஒரு பக்கம் இப்படி மடமாத்துது, ஒரு பக்கம் இப்படி இல்லைன்னு சொல்லுது, ஒரு பக்கம் ஆமானுது, இது நாங்கள் கசிய விடலைன்றாங்க. அப்புறம் வந்து ஆன்லைன்லேருந்து இந்த போலீஸ் வலைதளத்திலிருந்து தான் கசிந்திருக்கு, பதினாலு பேர் பார்த்துருக்காங்க அப்படின்னு விவரத்தையும் கொடுத்துருக்காங்க. அந்த பதினாலு பேர்கிட்டேருந்து இது எப்படி வெளியே போச்சுன்ற விஷயத்தை நாங்கள் தேடி விசாரித்து சொல்லிடுவோம் அப்படின்ற உத்தரவாதத்தையும் கொடுத்துருக்குறாங்க. ஆக அவர்களிடம் ஒரு அலட்சியம் இருந்திருக்கு, கசிந்து இருக்கிறது. இதுக்கு உள்ளார வந்து ஏதோ ஒரு விஷயம் வந்து போயிருக்குது. பொதுவாகவே வந்து காவல்துறைக்குள்ளாக ஒரு பெரிய போட்டி இருக்கும், அந்த அதிகாரிகளுக்குள்ளாக நிறைய போட்டி இருக்கும். ஒருத்தரை மாட்ட வைக்கணும்னா சரியான நேரம் பார்த்து சரியான விஷயங்கள் செய்து மாட்ட வச்சிருவாங்க. அப்படி ஒரு உள்ள அரசியல் உள்ளே நடக்குதா? அதே நேரத்தில் அரசியல் கட்சி தலைவர்கள் இதில் வந்து இன்னாரெல்லாம் வந்து மாட்டிருக்கிறாங்க அப்படின்றப்ப அதுக்குள்ளாக ஒரு அரசியல் நடக்கும். அந்த அரசியலுக்காக சில பேர் வந்து இப்படியான குழப்பி விட்டுருக்கிறாங்களான்னு பல கேள்விகள் வந்து இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் காவல்துறைக்கிட்டேருந்து இந்த விஷயம் கசிந்து இருக்குது. எப்படி கசிந்து இருக்கிறது? இந்த மாதிரி கசிவது வந்து நாளா பெண்ணை எந்த பெண்ணும் வந்துட்டு துணிஞ்சு புகார் கொடுப்பதற்கான வாய்ப்பு இல்லாமல் போகும். அதை தான் நீதிமன்றி நீதிமன்றம் கடுமையாக கண்டிக்குது. இப்போ.